பாமக தலைவர் ராமதாஸ், பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளரிடம் தெரிவித்த பல்வேறு அந்த கருத்துக்களை நாம் கேட்டோம். தொடர்ந்து இணைப்பில் இருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் அய்யநாதன், அவரிடம் பேசலாம். வணக்கம் சார், இணைப்பில் வந்தமைக்கு மிக்க நன்றி. தற்பொழுது பாமக நிறுவனர் ராமதாஸ் அன்புமணி பற்றி பல்வேறு கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஹலோ,
உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணலாம்.
ஆமா, இன்றைக்கு ஒரு சமரசம் ஏற்படும் என்று எல்லோரும் எதிர்பார்த்திருந்த நிலையில் அதற்கான வாய்ப்பே இல்லை என்று திரு ராமதாஸ் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார். ஏனென்றால் எதற்கும் அன்புமணி ராமதாஸ் ஒத்து வரவில்லை என்பது சொல்றதோடு மட்டுமல்லாமல் தேர்தல் முடியும் வரை நான் தலைவராக இருப்பேன் என்பதையும் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். எனவே இப்படிப்பட்ட சூழலில் அவர்களுக்கு சமரசம் என்கின்ற ஒரு பேச்சு இதற்கு மேல் கிடையாது என்று தெளிவாகிறது. இது மட்டுமல்ல, கூட்டணி தொடர்பாக நான் தான் முடிவெடுப்பேன் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அந்த இரண்டு விடயங்களும் அதே போல கட்சி என்னிடம் தான் இருக்கிறது, மக்கள் என்னோடு தான் இருக்கின்றார்கள், தொண்டர்கள் என்னோடு தான் இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு எந்த இடத்திலும் ஏற்கனவே அன்புமணி மீது அவர் சொன்ன அவர் தலைமை பதவிக்கு லாயக்கற்றவராக இருக்கிறார், முதிர்ச்சியுடன் செயல்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை மீண்டும் சொல்லியிருக்கின்றார். எனவே இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையில் திரு ராமதாசனுடைய அந்த நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அன்புமணி அவர்கள் தொடர்ந்து பாமகவுடைய செயல் தலைவராக நீடிப்பதை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே கட்சியில் ஒரு சுமூகமான ஒரு நிலை ஏற்படும் என்று தெரிகிறது.
சார், சட்ட ரீதியாக யாருக்கு கட்சி செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது? அதிகம் வாய்ப்பு யாருக்கு இருக்கிறது?
இல்லை, அதுதான் அவர் சொல்லிட்டார்ல, அன்புமணி ராமதாசனுடைய பதவிக்காலம் முடிஞ்சு போச்சு, 3 வருஷம். அது அந்த கட்சியினுடைய விதிப்படி தான் அவர் சொல்றாரு. எனவே அதை தாண்டி ஒன்றும் சொல்வதற்கு இல்லை.
பொதுக்குழு எப்போ கூட்டப்பட வாய்ப்பு இருக்கு?
பொதுக்குழு எப்போது சார் கூட்டப்பட வாய்ப்பு இருக்கிறது?
அது தெரியல, அவர் தான் சொல்லணும். அதை எப்படி நம்ம கருத்து சொல்ல முடியும்?
கூட்டணி தொடர்பான விஷயங்கள்,
கூட்டணி தொடர்பான விஷயங்கள் ஏதேனும் வெளியாக இருக்கிறதா? அது குறித்து உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது?
அவர் தான் சொல்லியிருக்காரு, அது தொடர்பாக வந்து பேசட்டும், பேசும்பொழுது நான் சொல்றேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதாவது முடிவெடுக்க போறது நான் தான் அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டாரு. அது அந்த கட்சியினருக்கு மட்டுமல்ல, மற்ற கட்சியினருக்கும் பாஜக உள்ளிட்ட எல்லா கட்சிகளுக்கும் அவர் விடுத்துள்ள செய்தி அதுதான்.
2026 தேர்தலில் எந்த அளவுக்கு எதிரொலிக்கும் இந்த பிரச்சனை?
நான் தான் முடிவெடுப்பேன், என்ன தான் அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
சரி, இப்போ அன்புமணி ராமதாஸ் இடையேயான பிரச்சனை ஒரு சமரச முடிவை எட்டும் என எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது அந்த சமரச பேச்சுவார்த்தையானது நடைபெறவில்லை என்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில இது 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு எதிரொலிக்கும்?
அதான் அந்த கட்சியினுடைய அடுத்த கட்டமா அன்புமணி ராமதாஸ் என்ன செய்ய போறாருன்றதை பொறுத்து தான். அவரு ராமதாசனுடைய அந்த முடிவுகளை ஏற்றுக்கொண்டு கட்டுப்பட்டு செயல்படுவதாக இருந்தால் குழப்பமற்ற ஒரு நிலை ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னம்னா எதிரும் புதிருமான ஒரு நிலை எடுப்பார்கள் என்றால் அப்பொழுது பாமக கட்சியினுடைய எதிர்காலம் ஒரு பெரிய கேள்விக்குறியாகிவிடும். அதற்கு பிறகுதான் நம்ம எதையும் சொல்ல முடியும்.
இணைப்பில் இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மிக்க திரு அய்யநாதன்.